அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics பயோரன் அப்படிங்கிற நம்ம காணொலி சேனல்ல இன்றைக்கு நம்ம அலைவுகள் அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, NEET தேர்வுல 2020ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒரு கிட்டார் கருவியில் ஒரே பொருளிலால் ஆன A மற்றும் B ஆகிய இரு கம்பிகள் சற்றே அதிர்வெண் மாறுபாடு உள்ளது. எனவே விம்மல் அதிர்வெண் 6 கொண்ட விம்மல்கள் ஏற்படுகின்றன. பீட் ஃப்ரீக்வன்சி சொல்லுவோம் இல்லையா, விம்மல் அதிர்வெண் அதனுடைய எண்ணிக்கை 6. அந்த மாதிரி விம்மல்கள் ஏற்படுகிறது. B எனும் கம்பியின் இழுவிசை சற்றே குறையும் பொழுது விம்மல் அதிர்வெண் 7 ஆக உயர்கிறது. கம்பி A யின் அதிர்வு எண் 530 Hz எனில் தொடக்கத்தில் கம்பி B யின் அதிர்வு எண் எவ்வளவு? தொடக்கத்தில் என்ன சார் அர்த்தம்? அதாவது இந்த கொடுத்திருக்காங்க இல்லையா, கம்பியின் இழுவிசை சற்றே குறையும் பொழுதுன்னு, அப்படி குறைவதற்கு முன்னால் அதான் தொடக்கத்தில். தொடக்கத்தில் கம்பி B யின் அதிர்வெண் எவ்வளவு? வழக்கம் போல 4 தெரிவுகள், 4 ஆப்ஷன்ஸ். 536 Hz, 537 Hz, 523 Hz, 524 Hz என்று 4 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. எது சரியானதுன்னு பார்க்கலாம். நிலை 1, அதாவது நிலை 1ன்னு என்ன சார் அர்த்தம்? அந்த கம்பியினுடைய இழுவிசை, B என்ற கம்பியினுடைய இழுவிசை குறைவதற்கு முன்பாக முதல்ல தொடக்கத்துல விம்மல் அதிர்வெண் N is equal to FA difference F2. FAக்கும் FBக்கும் உள்ளக்கூடிய இந்த வேறுபாடு இருக்கு இல்லையா, மாறுபாடு, அதுக்கு தான் நம்ம இந்த சிம்பிள் போடுவோம். நான் சமம் என்று போடவில்லை, சரியா? FA difference FB, FA வேறுபாடு FB. So FAக்கும் FBக்கும் உள்ள வேறுபாடு சார் is equal to 6. அப்ப அதுல இருந்து நமக்கு என்ன வேணும்? FB வேணும். அப்ப என்ன சார் அர்த்தம்? FB எங்கே வச்சுக்கோங்க, FA அந்த சைடு கொண்டு போயிருங்க. அப்ப FA difference 6, FAக்கும் 6க்கும் உள்ள வித்தியாசம். FA இருந்து எப்படி சார் 6க்கு வித்தியாசம் என்ன சார்? FA இருந்து 6 கழிச்சா ஒரு மதிப்பு கிடைக்கும், 6 கூட்டுனா ஒரு மதிப்பு கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில FA மதிப்பு எவ்வளவு? 530. 530 டிஃபரன்ஸ் 6. அப்ப 530 பிளஸ் 6ன்னா 536, மைனஸ் 6ன்னா 524 இல்லையா? அப்ப FA கம்பி A யின் அதிர்வெண் 530 அதான் இங்க போட்டிருக்கிறோம். FB கம்பி B யின் தொடக்க அதிர்வு எண். அதன் முதல் கேள்வி என்ன? முதல் நிலை அதானே, இழுவிசை குறைவதற்கு முன்பாக. அப்ப FB யின் மதிப்பு 524 அல்லது 536 ஆகும். சார் ரெண்டுமே ஆன்சர்ல கொடுத்திருக்காங்களே, ஒன்னாவது 536 கொடுத்தாங்க, நாலாவது 524 கொடுத்தாங்க. இது சார் அதை அடுத்த கண்டுபிடிக்கணும். நிலை 2, அதுதான் நிலை 2 கொடுத்திருக்காங்க. விமல் அதிர்வெண் திருப்பியும் அதே மாதிரி தான் ஈக்குவேஷன் போடுவோம். N is equal to FA difference FB, வேறுபாடு is equal to 7. Tension குறைச்சாச்சு, அதனால 7 ஆயிட்டு. அப்போ வழக்கம் அதே மாதிரி FB is equal to FA difference 7. அப்போ 570 டிஃபரன்ஸ் 7. அப்போ இப்போ எவ்வளோ இருக்கலாம்? 537 இருக்கலாம், அல்லது 523 இருக்கலாம். சார் அதுவும் ரெண்டு ஆன்சர் கொடுத்துருந்தாங்க சார், அது கேள்வி இல்லை. ஏன்னா நமக்கு வந்து தொடக்கத்தில் என்ன FB வந்ததோ அதுக்குள்ளதான் அது 524 30ங்கிறது சரி, 36ங்கிறதான் கேள்வி. சரி, இப்போ நமக்கு ஒரு சுரபானி அப்படிங்கிற டாபிக்ல தலைப்பில் வந்து நம்ம படிச்சிருக்கிறோம். ஒரு கம்பியினுடைய அதிர்வெண் F is equal to 1/2L into square root of T by mu. இதுல மியூ என்பது ஓரலகு, கம்பியினுடைய ஓரலகு நிறை அப்படின்னு சொல்லுவோம். T என்பதுதான் இழுவிசை, T என்பது கம்பியின் இழுவிசை. இந்த சமன்பாட்டின்படி பார்த்தீங்கன்னா T அதிகமா, Tயும் Fம் ஒன்றுக்கொன்று நேர் விகிதத்தில் இருக்கின்றன. அதாவது இழுவிசையும் அதிர்வெண்ணும் கம்பியின் அதிர்வெண்ணும் ஒன்றுக்கொன்று நேர் விகிதத்தில் இருக்கின்றன. T அதிகமானா Fம் அதிகமாகும், T குறைந்தால் Fம் குறையும். என்ன சார் நடக்குது? T குறையுது. சமன்பாட்டின்படி கம்பியின் இழுவிசை T குறையும் பொழுது அதிர்வெண் FB அதுவும் குறையும். இதனால நமக்கு என்ன சார் நடந்தது? விம்மல் அதிர்வெண் 6ல இருந்து 7க்கு போயிடுச்சு. இதனால் விம்மல் அதிர்வெண் உயர்ந்து 7 ஆகிறது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ளலாம் என்றால், A மற்றும் B இந்த இரண்டு கம்பிகள்ல B தான் அதிர்வு எண் குறைவானது. அதான கணக்கு. இது குறைஞ்சாதான் கம்பி எண் இழுவிசை வந்து அந்த விம்மல் அதிர்வெண் வந்து அதிகமாகும். அது கூடுச்சுன்னு வச்சுக்கோ, அது வேற மாதிரி வரும். சரியா? What is so குறைகிறதுங்கிறது நமக்கு தெரியும். குறைந்ததுனால் அதிர்வெண் உயர்ந்திருக்கிறது. அதிர்வெண் குறைஞ்சதுன்னா அது வேற மாதிரி, விம்மல் அதிர்வெண் குறைஞ்சதுன்னா அது வேற மாதிரி வந்துடும். சரியா? அது சார். அப்ப ஏயை விட பியின் அதிர்வெண் குறைவாகத்தான் இருக்க வேண்டும். ஏ எவ்வளவு? 530. அப்ப பி எப்படி இருக்கணும்? அதை விட குறைவாகத்தான் இருக்கணும். நம்ம ஏற்கனவே ரெண்டு பார்த்தோமா? 524 536ஆன்னு பார்த்தோம். அப்ப இதுல எது ஏயோட குறைவு? 524. ஸோ பியின் மதிப்பு 524 ஹெர்ட்ஸ். நமக்கு கொடுக்கப்பட்ட தெரிவுகள்ல நான்காவது தெரிவு, நான்காவது ஆப்ஷன் சரியான ஆன்சர். ஓகேயா? சரி, கொஞ்சம் யோசனையோடு, அதாவது இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சில போட்டித் தேர்வுகள் எழுதும்போது லாஜிக்கல் ரீசனிங் சொல்லுவாங்க. Numerical ability, mental ability, logical reasoning, இந்த மாதிரி இதெல்லாம் நீங்க போட்டித் தேர்வு எழுதும்போது கொஞ்சம் அதில் ஷார்ப்பா இருக்கணும். லாஜிக்கல் ரீசனிங் தர்க்க ரீதியான முடிவுக்கு எப்படி வர்றது, இது குறைவா இருந்தா தான் இது அந்த மாதிரி வரும், இது கூட இருக்கும்போது இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சுக்கிறது. ஸோ இது மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் ஷார்ப்பா இருந்தா சொன்னா இது போன்ற கணக்குகள் கொஞ்சம் எளிமையாக நாம போட்டு விடலாம். நம்ம ஏற்கனவே இந்த ஆசிலேஷன்ஸ் அலைவுகள் அப்படிங்கிற பாடத்துல வந்து 12 கேள்விகள் இது வரைக்கும் பார்த்துருக்கிறோம். 13வது கேள்வி அது அடுத்த காணொலி சேனல்ல பார்ப்போம். அதற்கு பிறகு எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அப்படிங்கிற பாடத்துல நாம கேள்விகள் வந்து பார்க்க தொடங்குவோம். அதுலேயும் ஒரு 5-6 கேள்விகள் பார்ப்போம். அதுக்கு பிறகு ரவுண்டு 3, ரவுண்டு 4 இவ்வளவு சாத்தியம் இருக்கு நம்ம பார்க்கலாம். சரி, நம்ம அடுத்த காணொலி காணும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.